எப்படி?
பணம் வாங்கி 10 வாரம் ஆகுது.
10 வாரம் ஆச்சு.
ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய் மேலுக்கு 10 வாரம் 10,000 ரூபாய் கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டேன்.
கம்யூனிட்டி இன்னும் துட்டு காட்டுங்கிறான்.
ஏ கம்யூனிட்டி கேட்க மாட்டேனா?
யாரு யாரு கம்யூனிட்டி?
நீதானா?
என்ன?
நீ வார வாரம் கொடுத்துவ, அது வெறும் வட்டி, அசல் கொடுக்கணும்ல, அதான் கேக்குறான்.
ஆ ஆ ஆமா, உங்ககிட்ட போய் பஞ்சாயத்து பண்ண பாரு.
என்ன
பஞ்சாயத்து பண்ண என்ன போய் கம்யூனிட்டின்ற கணக்கு தெரியாத.
என்ன
ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய் 10 வாரத்துக்கு என்ன ஆகுது?
10,000 10,000.
அவங்ககிட்ட வாங்குறது எவ்வளோ? வாங்கின 10,000 கொடுத்துட்டு ஏன் கேக்குறான்?
டேய், சண்டை போடாதீங்கடா, விடுங்கடா.
கொடுங்கடா டேய்.
இந்த விஜயபுரி நாட்டை நீதி தவறாமல் நாட்டு மக்களுக்கு எப்படியெல்லாம் ஆட்சி புரிந்து வருகிறேன்.
ஏய் ஆமாங்க, நல்லது.
முக்கியமான செய்திப்பா, என்னுடைய ஆட்சியில் எந்த குறையாது இருக்கிறதா?
சொல்லுங்க ஐயா. தங்கள் ஆட்சியிலே முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே சொல்ல முடியாது.
என்னுடைய பிள்ளைகள் வெளிநாடு சென்றவர் என்று அரண்மனை
ஏய், பட்ட படிப்பை முடித்து விட்டு தாயகம் திரும்புகிறார்கள்.
திரும்புகிறார்கள்.
ஆமாங்க, நம்ம பொண்டாட்டியாண்ட
செய்தியை ஏய்.
தந்தானடி
எடுதந்தானடி தில்லையிலே
எழுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன்
வெள்ளையிலே
இறைவனை நானே இன்னிசை பாட
எடுதந்தானடி தில்லையிலே.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தார்.
ஆம் ஆம்
ஏட்டிலும் மூவரை
எழுத வைத்தான்
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் அமைத்தது உள்ளதை வழங்குகின்றான்.
எழுதந்தானடி தில்லையிலே.
நிலத்திற்கணியன் பாடலும் கரும்பு, குலத்திற்கணி என்பார் தாமரை, பெண்ணின் நலத்திற்கணி என்பார் நாணம், தனக்கணிதான் தான் சொல்ல உலகத்திற்கு என்று நான் மணிக்கு நூலுக்கேற்ப அடக்கம் பெண்களுக்கு அழகு என்று பொறுமை மகளிருக்கு பெருமை, தன்னை தடை கொண்டு ஒளிவு உண்டு என்ற திருக்குறளேற்ப பெண்ணில் பவி நினைத்து வாழ்பவளே பெண்ணாவள் என்று இந்நாட்டு மண்ணுக்கு மனைவியாகி விமலாதேவி என்ற பேரோடு வந்து வருகிறேன். இருந்தாலும் அத்தனை காண்பது வழக்கம் அல்லவா?
வாரி போய் வெயில போட அறிவு இருக்கிறவனுக்கு புத்தி இருக்கிறவனுக்கு ஆறி படிச்சிரா பாவி.
காஞ்சி விடுனே. அடமானம் போட்டேன், போய்க்கு போட்டேன். அவ்வளவு பயங்கரமா இருக்கு.
ஆமாண்டா,
ஏம்மா! ஐயோ போச்சா போச்சா போச்சாமா. ஐயோ இப்படி நடக்கு நான் நினைக்கலையே. மகாராஜா நம்ம தலைமையில கல்லு தூக்கி போட்டாராமா.
என்னடா ஆச்சு அவருக்கு?
போச்சே போச்சே. ஐயோ அம்மா.
கேளுமா கதையே.
ஐயோ
ஒரு சோகம் வந்தா வாயில வயிற்றுல தலைமையில அடிச்சுவாங்க. இவன் முன்ன அடிக்கிறா பின்னாடி அடிச்சுக்கிறானே.
அங்கங்க அடிச்சுக்கிறதா துக்கு கிளம்புதுமா.
டேய், என் ராஜாக்கு என்னடா ஆச்சு?
உன் ராஜாவுக்குதாமா, உன் துறைக்குதாமா, உன் சாமிக்குதாமா, உன் சாமிக்குதாமா, சாமிக்குதாமா.
என் துறைக்கு என்னடா ஆச்சு? என் சாமிக்கு என்னடா ஆச்சு? டேய், எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர் ஆச்சேடா.
ஐயோ ஆமா மத்தவங்க நல்லா தம்மா வேலை வந்து இறங்குனாரு. இறங்குன உடனே பையன் கூட இறங்கல, சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு ஐயா ராஜா.
ஆமாண்டா, பசி தாங்க மாட்டாரு அவரு.
பெருக்கிறதுக்குள்ள தலைவாய் இலைய எடுத்து வச்சுக்கிட்டு உக்காந்து சாப்பிட்டாரம்மா. சாம்பார் ரசமே ஊத்திக்கல, அந்த கறிக்கழிப்பா ஊத்தி சாப்பிட்டாரு.
ஆமாண்டா, வயிற்றுக்கு வஞ்சனை பண்ண மாட்டாரு.
ஐயோ இந்த வெயில் காலத்துல கோழி கறினா கூட இப்படி அலையாட்டியம்மா. அந்த எலும்பு எடுத்து காரா அப்படி கோத்துற மாரி கோத்துறாமா மனுஷன்.
பாவி கண்,
ஏன் ராஜா இதுக்கு தான் அப்படி சாப்பிட்டாரா?
டேய் கண்ணு வைக்காதடா.
ஆமா நான் ரோடு வேலை செய்யற கண்டு வைக்கிறாங்க. ஏன் ராஜா இப்படி போய் சேர்த்து வரவா?
டேய், என்ன வந்து சொல்லிட்டேடா பாவி.
ஐயா உன்னை கூப்பிட்டா சொன்னாரு.
என் சுவாமி
மன்னர் வந்துட்டாங்க.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே. மனம் படைத்தேன்
வாடா.
முரசொலிக்கேன் முரசொலிக்கேன்
ஏய், என்னடா சுத்து போடாத, சத்தியா தந்து போடு.
கனவு கண்ணி கனவு கண்ணி
கைத்தலம் நான் பெற்றேன்
கனவு கண்ணி
மனம் படைத்தேன்
ஐயா போத்தா. ஐயா டேய் ஏண்டா
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் நீ வந்து கண்மறைத்தாய்.
என்ன பா தேவ குடிக்கிறியா?
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்,
நீ எழும்பி நான் தேடி கனவு தாழ
மனப்படைத்தேன்.
ஏய் யாரவா? ஏய் பாம்பு கடா கொசு வந்து அடிப்பாங்க. பாம்பு கொத்த வந்தவங்க பார்த்தா எழுந்து ஓடு.
டேய் பூவரசா, உள்ளப்பா வந்தது
என்ன சாமி? சாமி வந்தோடனே எனக்கு நாகாத்தா மேலே ஏற்றுக்கல.
நாகத்தை மேலே ஏற்றடா.
நாகத்தா மேல ஏன்னா எல்லாரும் கொத்தலாம். மகுடி வாசிக்கிற பின்னாலே கொத்தா.
நான் உனக்குண்ணா
நான் போறேன் எடுத்து எடுத்து வைக்கிட்டேன்.
ஏந்த அப்படி விளக்கமா சொல்லு.
ஏங்க மகுடி சொல்லுங்க. என்ன அப்படி சொல்லு?
இப்ப நாகாத்தா எங்க போயிட்டாப்பா?
அவ சைலண்டா வந்து புத்து தேடி போனான்.
சரி
மொத்த கீஞ்ச அச்சாம்பரு போடுறான்.
போங்க,
அவ புத்து விட்டுட்டு இருக்கிறான், நண்டு வேலை பார்த்துட்டு.
எல்லா வழியும் எங்க
ஏங்க நண்டு வலை ஆமா எல்லாம் தாங்குது.
அப்படியா?
அக்கா, இது யாரு கண்ணு?
சொல்லு கண்ணு. ஏமா நீ கூப்பிட சார் என் மொண்டாட்டி குரல் மாதிரி இருக்குதுமா? என் மொண்டாட்டி கூட இதே வயிறுனா ஐயா. என்ன என் மொண்டாட்டி விட அம்மா ஒரு சுத்து பெருசாக்குறாங்க. ஒரு சுத்து கம்மியா இருந்தா கன்ஃபார்ம் என் மொண்டாட்டி தான்.
மேல கை வைக்கிற?
ஏன் நீ வைக்கிற?
டேய், நான் வைக்கலடா, நான் ஒரு மகாராணி, நான் வைக்கலடா. நீ வைக்கலாமா?
நீ வச்ச கை நான் வச்ச காலா?
நான் வச்சேன்.
புஞ்சப்பா புஞ்சப்பா, உன்னை சொல்லி தவறு இல்லப்பா.
உள்ள புடிச்சுக்கிறது.
பெரியவங்க சொல்லுவாங்க பழமொழி, பச்சை சேலை எவன் கட்டிக்கிறானோ அவளோ என் பொண்டாட்டின்னு நினைப்பாங்க.
என்னம்மா?
அண்ணா அந்த பாட்டு கேள பேசுற பல்லு வச்சு பாட்டு பாடும்.
ஓ ஆமா ஆமா, பேசுக்குள்ள வரமா பல்லு வச்சுக்கிட்டு இப்படி மாதிரி தான் பாடுது.
அதே மாதிரி இல்ல.
அந்த பாட்டுக்காக நீ மிருத்தாச்சா மிருத்தாச்சாடி இத்தனை சத்திர வந்துடா மரத்தோப்பு புள்ளே குயிலே குயிலே தேடி வந்து கேட்டு சொன்ன மயிலே
இல்லையே.
தங்க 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 தங்க.
கவுரு எடுத்துக்கிட்டு போய் மரத்துல மாட்டிக்கிட்டு தொக்கு தொக்கு தொக்கு. நீ பாட்டு பாடுக்க, நீ பாட்டு ஆடுகிற உன்னுடைய ராஜ்யத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா ஆவலோடு காத்து கொண்டு இருக்கிறார்.
Yes,
ஏ
பூவே
please come.
போமா, நல்லாக்குதா உனக்கு? எல்லாமே சூப்பர் தான்.
சூப்பரா சாம குயாம் ஜாரு சாம
அந்த பக்கம் பேசாதீங்க தாயா, கூச்சி நடக்கல.
என்னடா பாட்டு படிக்கிற?
இதெல்லாம் வந்து ஒரு சீனா பாடல்.
அரடியா சீனா பாட்டுலாம் தெரியுமா?
சீனாவா? China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong மொத்த பாஷையும் தெரியும்.
இங்கெல்லாம் லேக்கி வித்துட்டியா?
I am a பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி.
சயின்டிஸ்டா? என்ன விஞ்ஞானிப்பா?
எல்லாத்தையும் கண்டுபிடிச்ச நான் தான்.
என்னடா கண்டுபிடிச்ச?
மேல ஒரு ஏரோப்ளான் கண்டுபிடிச்ச, அதை கண்டுபிடிச்சது யார்?
ஏரோப்ளான் இல்லடா, ஏரோப்ளைன். யாரு?
ஓ நான்.
அவு நீயே.
ஓ மேல ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சது.
ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லரா?
அது இல்லடா, இன்னொன்னு ராக்கெட், அதை கண்டுபிடிச்சது யார்?
ராக்கெட் ராக்கெட் யாரு?
ஓ நான்.
அவு நீயே.
யா ஸ்டேஜ் கண்டுபிடிச்சது யார்? ஓ நான்.
ஸ்டேஜ்கார் வந்தா குமுறுவாரு. அவு
ஏய் போடுறதாண்டா அவரு வேலை. இது கண்டுபிடிப்பெல்லாம் நம்மளோட.
பாரு.
எஸ், லைட்டு கண்டுபிடிச்சது யார்?
ஏம்பா யாரு எதை சொன்னாலும் கேட்டுக்கிறாங்க.
ஓ நான்.
ராஜா பழுக்கு பழுக்குன்னு வாங்குவேன்.
யா that's all.
லைட் நீ கண்டுபிடிச்சா? யாரா நம்புத்தே?
நிரூபிச்சிட்டான்.
எப்படி?
இப்போ நான் வாயால சொல்லு லைட் ஆப்போம்
ஏய் சுவிட்ச் ஆஃப் பண்ண தானே லைட் ஆஃப் ஆகும். வாயால சொல்லி எப்படி ஆஃப் ஆகும்?
ஆப்போம் ஆப்பாவே.
சொல்லு. கை தட்டுமா, கை தட்டுமா. பலே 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 பலே. அடுத்ததாக தம்பி பூவரசன் காலிலே தண்ணி மேலே நடப்பான்.
ஏய் இப்போ நான் சொல்லு லைட் ஆனாவும் ஆனாவும் ஆனாவே.
ஆடாவும் சொல்லு. ஏய் பெரிய விஞ்ஞானி கக்கூஸ் இல்ல, மானாவரியா போலாம்.
அப்போஸ் கக்கூஸ் இல்லை, கக்கூஸ் இல்லை.
அக்கோட்
ஒரு டவுட் ஆகுதா? நான் சொல்லு லைட் ஆப்போம்
மறுபடியும் ஆஃப் ஆகும். சொல்லு.
ஆப்பாவே. டேய் தேவடி அப்ப ஆப்பாண்டா.
யாரா?
டேய் அத்த கருமுஞ்சியா என்னது உக்காந்துங்கிறான்? என்ன சொல்லுகிற லைட் ஆஃப் பண்றானா? எந்த லைட் வச்சுக்கிறீங்க? எந்த லைட் வச்சு? ஐயோ ஐயோ
ஆமா ஆமா ஆமா. என்னப்பா
ஒன்றும் இல்லை.
ஏய், உங்கள் இருவருக்கு இப்போது இங்க வேலை கிடையாது.
என்னம்மா
அவங்க ரெண்டு பேரும் தான் வேலையாண்டா.
ஆமாண்டா.
சரி விடுமா.
ஏய், நானும் என்னுடைய கணவர் கலந்து பேசுகிறேன்டா.
சைலண்ட் சைலண்ட்.
நீ ஒரு பக்கமா கலக்குங்க, நான் ஒரு பக்கமா கலக்குறேன்.
என்ன கலக்குது?
நீ தானமா கலக்கணும்.
டேய், எனக்கு அவருக்கு 1000 இருக்குடா.
அப்படியா? எங்களுக்கு ஒரு 500 கொடுக்கல.
ஏன் வாங்குறது போதாதா?
வாங்குறதே போதுமா? ஏய் யாரா போடா உள்ள. ஏய் வெளியேறியா போடா உள்ள. உனக்கு வேற தனி வெத்தலை பாக்கு வச்சு சொல்லுவாங்களா? அருகட்ட community bloody not ready stupid. I say you get out.
Prabhu ஹரே ராம்.
ஏய் ராம், அரே ராம், ஏ டாபரே போடா உள்ள.
பகவதி
அறிவு இருக்கணுமா?
உட்காருப்பா, படுத்துக்கோ.
என்ன பத்துவா? இங்கே வா. ஒருத்த காலையில சத்தியமா சைக்கிளை மாட்டிக்கிட்டு செத்துருடாங்க.
டேய் டேய், சைக்கிள் மாட்டி செத்துருவாங்களா?
சைக்கிள போகும்போது மாட்டிக்கிட்டு செத்துருவாமா? கம்யூனிட்டி காதுல போகாடிக்கிறான்.
சரியான ஆல்ரெடி அவனை அனுப்பி நீ என்னடா செய்யற?
என்ன ஏமா எனக்கு வேலை இல்லையா?
உன்னை தானே சேர்த்து சொன்னேன். மேல போப்பா.
நான் போவா? சரிம்மா. ஐயோ எப்பா தோவட்டாங்கடா ஜெயப்பட ஹீரோயினி சதா. நாலு நைட்டு கட்டா அந்த அம்மா அந்த படத்துல எவ்வளவு அழகா ஒல்லியா சகப்பா இருக்கு. ரேஷன் கார்டு என்ன பாடுறா தெரிஞ்சுக்கிட்டு. ஓ ஏய் போமே.
ஏய் ரமேஷ் வணக்கம். இப்பதான் எனக்கு ஒரு சந்தேகம்.
ஏன்னா
அவன் எனக்கு பொண்டாட்டி இல்ல உனக்கு பொண்டாட்டியா?
சண்டே வந்தா டைவர்ஸ் பண்ணிடு.
ஏய் போமாட்டேன்.
ஏ போமான் தான் சொன்ன செவிட்டு காட்டா உனக்கு எனக்கு தெரியாதா?
ஒரு நாட்டு மகாராணி பெரியவங்க சொல்றாங்கல்ல, இன்னும் போக வேண்டியதானே?
ஆமா. ஏங்க சொன்னாங்கன்னு போய் தாங்கிறேன்.
ஏன் எழுந்து பேசுறேன்?
யார் பேசுறாங்க?
என்ன மறுப்பு பண்றேன்?
அடங்க. ஆ
என் மகன் ஏத்தன எத்தனை பங்கு கொடுத்துக்கிட்டு என் மகனை பங்கு கொடுத்து ஒன்னே கேட்டு
ஆ நீ ஏத்துவ. வேன்ல ஏற முடியல, முதல் படியில் நின்னுக்கிட்டு வேன்லயே ஏற முடியல, என்ன ஏத்திடுவ நீ?
என்ன கண்ட்ரோல் பண்றியா நீ?
என்னையா
என்னடா அவர் மேல கை வைக்கிற?
ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன் நானு. என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நானு. அம்மாத்த பௌர்ணமி கிட்டுக்கு வந்தா எங்க அத்துக்காவாது. எங்க அப்பாவே 4 தரம் அடிச்சுக்கிறா பாத்துக்கோ.
உயிர் கொடுத்த தெய்வம்
ஏய் உயிர் குத்த தெய்வம் லூசு மாதிரி பேசுவேன்.
லூசா?
டேய்
கொலை பண்ணிடுவேன்.
டேய்,
என்னம்மா என்ன வாய்ங்க வாய்ங்க
ஏடா கோவப்படுற?
பாருமா, என்ன நேரமா திட்டிக்கிட்டே இருக்கிறாரு என்ன?
இங்க பாருங்க, குழந்தை அப்பப்ப மூஞ்சி காட்டாதீங்க, விடுங்க.
நீ பண்ற வேலை என் கொடுக்குற செல்லத்தை
அவனை எப்படி நினைக்கிறேன்? என் மகன் போல நினைக்கிறேன்.
ஏம்மா நீ எனக்கு அம்மாவா?
ஆமாண்டா.
நான் உனக்கு பிள்ளையா?
ஆ
பால் கொடுக்குறியா?
பாத்தியா? இடம் கொடுத்தா மழை கட்டுறான் பாரு.
ஏங்க பால் வாங்கி வந்து காசு ஆத்தி கொடுக்குறியா என்ன?
அது சரியா பால் விடுறியா?
நான் சாப்பிட்டு போனேன்.
பாலூன் பாலூன்
ஐயா ஏய்னா குத்துவே
போடா, என்ன பால் அடிச்சுட்டு போடா.
என்ன ஆர்வம் பாரு, பாலுன்னு அலைறாங்க.
பார்த்தா வாரி கட்டுமா?
ஆமா, ஒண்ணு வேணாம், நீ பார்க்காம இருந்தா ரொம்ப நல்லது.
நான் ஒன்னா எலுமிச்சை பையன் சுத்தி போட்டுக்குமா? அவ்வளவு பயங்கரமா இருக்கும்.
ஆமா
ஐயா விட நீ தான் ரொம்ப அவசரப்படுற. ரிட்டையர்மெண்ட்ல இருக்கும்போதே பிடிக்கிறியா சர்வீஸ்?
போடா.
பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பறிப்பது போல்
தங்கப்பதக்கத்தின் மேலே.
பள்ளிக்கு பள்ளிக்கு ஆடை சுமந்தி மெல்ல தவழ்வது கண்டு, பள்ளிக்கு பள்ளிக்கு ஆடை சுமந்தி மெல்ல தவழ்வது கண்டு, ஒரு கோடி என்னும் ஆசை நெஞ்சில் உன்னை வரைவது உண்டு, ஒரு கோடி என்னும் ஆசை நெஞ்சில் உன்னை வரைவது உண்டு. அழகு நடையும் அழகு சிலையை அழைக்க வந்தேனே, இதழ்கள் பொழியும் அமுதமழை மிதக்க வந்தேனே.
தங்கப்பதக்கத்தின் மேலே
கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி நல்ல பொழுது காதல் நினைவை கொட்டி அழைப்பது என்ன? ஒரு உறவும் அறியும் வரை கண்கள் மற்றோடு, ஒரு உறவும் அறியும் வரை கண்கள் மற்றோடு, மடமாறு கோழி கூடு நாளை கைகள் தொட்டாடு, மடமாறு கோழி கூடு நாளை கைகள் தொட்டாடு.
தங்கப்பதக்கத்தின் மேலே குடித்திடலாமோ?
என்ன விஷயமா இருக்கீங்க?
முக்கியமான செய்தி.
என்னங்க செய்தி?
வெளிநாடு சென்றார்களே பிள்ளைகள்.
ஆமாங்க.
சுந்தர் சுந்தரி இன்று வருவதாக லிகிதம் வந்திருக்கிறதம்மா.
அப்படியா? என்னங்க இதை கேட்ட உடனே எனக்கு கையும் ஓடல காலு ஓடல. ஏ பூவே,
பூவே
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு.
இப்போதான் பாடணும்.
சாரி பத்து டிஸ்டர்பன்ஸ்.
மைக்கப்படி செருப்பால் அடி.
நான் சொல்ல மாட்டேன்.
செருப்பு சிறப்பு.
எஸ், ஆமா ஆமாங்க.
அந்த சிறப்பு தான் செருப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. என் மனைவி கூப்பிட்டா வருவா.
என்ன விஷயமா?
டேய் சந்தோஷமான விஷயம்டா.
ஓ my God, யாரா செத்துட்டாங்களா என்ன?
செத்த உடனே கேவலம் நினைக்காதே.
ஏன்?
உயிரோடு இருக்கிறவங்கள நாளைக்கு கூட போய் பார்க்கலாம்.
ஆமா முடியாதா?
ஆனா செத்த கூட மீண்டும் பார்க்க முடியாத. தெய்வத்துக்கு மாலை போடுறாங்க, செத்தவங்களுக்கு ஏன் மாலை போடுறாங்க?
ஆமா, அவங்களும் தெய்வமாயிட்டாங்க.
தெய்வமா நினைச்சு அவங்கள மாலை போட்டு கொண்டு போய் சேர்த்துருவாங்க.
அப்படின்னு நீ எப்ப சாவ?
ஏண்டா டேய், ஏண்டா அப்படி சொல்ற?
அவ செத்துட்டா சூ என்ன தானே வரும்.
மகனே, நாலு வரட்ட அனைத்துமே உனக்கு தான்ப்பா.
உனக்கு என்ன தானா?
ஆமா சரிப்பா.
அப்ப நாளைக்கே செத்துரு. என்னம்மா?
டேய் அயலாடு சென்ற பிள்ளைங்க படிச்சுட்டு இன்னும் வருவதாக செய்திரா?
ஐயோ, அப்ப முதல்ல குஞ்சு பிடிக்கணுமே, மீன் குஞ்சு பொரியல் பண்ணணும்.
போய் குஞ்சி பொருள் பண்ற
ஆனா உனக்கு தான் முக்கியமான வேலையாகுது.
என்னடா வேலை?
அரண்மனைக்கு போன உடனே உனக்கு ஆக்கிற வேலை.
ஆக்கிற வேலை,
எனக்கு ஆக்கிற வேலை.
ஐயாக்கு
உட்காந்து சாப்பிடுற வேலை.
அதுதாங்க சொல்ல வந்தேன்.
வேற தவறி சொல்லிடுறேன் என்ன பார்த்தேன்.
நான் போய் சொல்லுவேன்.
சரிப்பா, நீ போய் உடம்பு ஏற்பாடு பண்ணு.
நான் பட்ஜெட்ல பார்த்துருக்கேன், புல்டோசர் வெளியே போறேன்.
என்னுடைய பிள்ளைகள் வருகின்ற நேரத்தில் வார வேடிக்கை, ஆவில தோரணங்கள், வண்ண விளக்குகள், கையாண்டி மேளம், கரகாட்டம், ஒயிலாட்டம், ராஜ மேளம், ஜாம் ஜாம் என்று முழங்கி விழா கோலமாக இருக்க வேண்டும்.
ஆமா, யா, எஸ், ஓகே, ஏய், ஆமா, ஏய், அம்மக்களமா இருக்கட்டும்.
இதை செய்யக்கூடியது யார் தெரியுமா?
தளபதியார்
இந்நாட்டிய தளபதி.
பட்டால் வழக்கு தமிழகத்தை மார்க்கெட்டு மறுத்தால் தமிழகம் என்று ஏழு மறுத்தால் தமிழகம். இத்தமிழகத்திலே நீர்வளம், நிலவளம், குடிவளம் உயர்ந்திருக்க இத்தமிழகத்தை பகுதிகளை குறித்தார் இந்த விஜயபுர நாடு. இந்த விஜயபுர நாட்டிலே போர்ப்படை தளபதி விஷக்குரிய பெயர் கொண்டு சீர சிறப்பாக வாழ்ந்து வருகிறேன். என்னோடு ஒருவன் பூகம்பா
சோக்காக்கிதுங்கோ சந்தோஷம் தாங்கோ. சோக்காக்கிதுங்கோ.
அவளை கட்டிக்கிற சந்தோஷத்தான் பிடிக்க பார்த்தாலே கூட விளக்கல உன்னோட நினைப்புல பத்துட்டா மாத்தாப்புல
விடிய காத்தால பள்ளிக்கூட விளக்கல உன்னோட நினைப்புல. விடிய காத்தால பள்ளிக்கூட விளக்கல.
உன்னோட நினைப்புல பத்துட்டா மாத்தாப்புல சிலாக்கு சீக்கிரமாடி வரும்போது மாமனுக்கு நான் குவார்டர் என்ன பேசி கிடக்குறா? பொறுமையா பேசல, வேகமா பேசல. யாருன்னா என்ன உனக்கு என்னன்னா
அடிச்சு அடிக்கிற ஒரு மரியாதை வரல. மண்ணு தட்டு ஒரு தட்டு பாரு.
உங்க அம்மா தாலி இறக்க நல்லவனா சாவுறான். பாய் அம்மா உன்னை பார்க்க மாட்டானே.
வாடி போய் தேடிக்கிறான்.
பார்த்தா குப்பையில போட்டு கொளுத்துருவேன்.
ஏன் வாடா, ஏ வாடா,
வரமையா போடா, வரமையா போடா, வரமையா போடா, வர முடியாது போடா.
சீ சோர்தா
பரோட்டா மாவு மொத்தம் பைனாட்டா
ஏண்டா யார் மயிரா?
அவன் மாதிரி என்னெல்லாம் அடிச்சுக்காத, மழை தூக்கி போட்டு நக்கிடுவேன்.
நடிக்கிற சொல்லு.
அம்மா
சரி
ஆம்லெட் தானே அய வச்சுக்கலாம், அய வச்சுக்கல.
ஆமா மச்சான், உயிர் வாங்கிக்கா மச்சான்.
நாளைக்கு நாளைக்கு ஆம்லெட்டு.
தல போத்தல, அவங்க அப்படிதான் அடிப்பாங்க. போ போ.
வாடா வா.
என்ன வராங்க?
இவ்வளவுக்கு காரணம் நீ.
யார் என்ன பண்ணாங்க?
நீ சரி கிடையாது. ஏங்க வாரி வாரி அடிக்கிற
அட்ரா அச்சு கீடா இருக்கிற டவுத்திரிக்கு அச்சுக்கார எனக்குண்ணா ஏடா பாய் அச்சுக்கார என்ன நோவுதாயினா?
அவங்க அடிக்கிறாங்க.
ஆ
அடிக்கிட்டு சத்தியமா
ஆஹா சத்தியமா. அம்மா இப்பதான்டா பிடிக்குது, அப்பா இப்பதான்டா நோவுது.
வா. துட்டுமா துட்டு, துட்டுமா துட்டு.
என்னப்பா
அடியில வாங்க. No ball, no ball, breed, breed. No ball, breed, breed, no ball.
பாப்பா
உடம்பு சரியில்லைங்க.
ஐயா
ஐபிஎல் மேட்சுங்க.
IPL 2020.
ஆமாங்க. அதே
அவன் எங்க போனான்? வாடா. இந்த போஸ்ட் மாயில பணமா இருமா வாங்க.
என்னை யார் அடிக்கிறாங்களோ அவங்க அம்மா சிலுக்குடா.
இவ்வளவு நேரம் இது தெரியாது போச்சு. அப்போ
உன்னை யார் அடிக்கிறாங்களா?
அவங்க அம்மா சிலுக்கு, அவங்க அப்பா புழுக்கு.
அவங்க அப்பா அம்மா சிரிக்கலடா.
வேறினா ஈஸ்வரி மகேஸ்வரி பக்க மகேஸ்வரி.
ஈஸ்வரி
வார்த்தை சிரிக்காத, ஏன் சிரிப்ப, ஏன் சிரிப்ப? ஏய் அனிபா சட்டை வாய் வச்சுட்டு சிரிக்கிற, சிரிக்காத.
சிரிக்கிறதா? நான் சிரிப்படா.
ஏய் சிரிச்சா சிரி சிரிப்பா. ஆடாங்க சிரி சிரிச்சா உன் நேரம் தெரியல உனக்கு. பாரா அங்க கும்பிட்டு விட்டு இங்க கும்பிட போற உன்னை.
யாருக்கு?
சிரிச்சுங்க இருக்கிறாண்டி அம்மா.
அம்மா
ஏய், நான் யார் எப்பேற்பட்டவன்?
ஒரு ரெண்டு எத்தாந்து இப்படி வைனா அம்மால கடத்தா தெரியும். நீ யாரு எப்பேர் பட்டவங்க?
வீரன் வீரன் வீராதி வீரன்.
ஆமா ஓ நாட்டுல நல்லதுதான் காலையில சாமி.
ஏண்டா காலதாமதம்? ஏம்பா ஏன் அப்படி சொல்ற?
அநியாய அக்கிரமம் தான் வாழாமல் இருக்குதுங்க. நேர்மைக்கு பாடுபடலாம், சீக்கிரம் போய் சேர்த்துலாமல் ஐயா.
ஏன் அப்படி சொல்ற?
என்னங்க குடும்ப செலவு ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்கிட்டுங்க.
சரி,
வாங்கின துட்டு திருப்பி கொடுத்துட்ட 10,000 கம்மியாச்சு துட்டு காட்டுக்கிறான்.
நான் லூசாவா?
ஏய் லூசு பேர் தான் கேக்குறாங்க.
ஏய், வார ஒரு நாள் கொடுத்துக்கு அப்புறம் யாரும் கேட்பாங்களா?
என்ன ஏங்க குத்து பத்தா கேக்குறான்றேன்.
எப்படி வாங்க?
குடும்ப செலவு ஒரு 10,000 ரூபாய் காட்டுங்க.
சரி, எவ்வளோ?
வட்டிக்கு தான் தருணாரு, கம்மி வட்டி. 100க்கு 10 ரூபாய்.
ஆ, நூத்துக்கா?
100க்கு 10 ரூபாய். 10 ரூபாய்.
ஏய், நல்லா இருப்பானா? இல்லை பாதியில் கொடுடா.
ஏங்க அவனே தாமல் தட்டுல வச்சுன்னு வந்து வாங்கிக்கணும்னா நம்ம குடும்ப செலவு அர்ஜென்ட்டுக்கு நம்ம தானே போய் வாங்குறோம்.
இல்ல ஒரு 10 ரூபாய் அதிகமா தெரியல.
ஏங்க நம்மளால முடியுது நம்ம போய் வாங்குறோம்.
சரி விடு, 1 ரூபாச்சு 1000 ரூபாய் நட்டு
100க்கு 10 ரூபாய்னா 1000 ரூபாய்க்கு என்னாச்சு? 10,000 ரூபாய்க்கு பணம் கொடுக்கும் போதே சொல்லி தான் கொடுத்தாரு. நீ அசலைய போனாலும் கூட வட்டி மட்டும் வாரம் வாரம் கொடுத்துருந்தாரு ஐயா.
யாரா இருந்தாலும் அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆமா
அசல பொறுமையா கொடு, ஆனா வட்டி வேணா கரெக்டா வந்துடும்.
ஆமாங்க, அவர் சொன்ன பிரகாரம் நேர்மையா நடந்துக்கணும் ஐயா.
எப்படி?
பணம் வாங்கி 10 வாரம் ஆகுது.
10 வாராச்சு
ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய் மேலுக்கு 10 வாரம் 10,000 ரூபாய் கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டேன்.
கம்யூனிட்டி இன்னும் துட்டு காட்டுங்கிறான்.
டேய் கம்யூனிட்டி, நீ கேட்க மாட்டேனா?
யாரு யாரு கம்யூனிட்டியா?
நீதானா?
என்ன?
ஏய், நீ வார வாரம் கொடுத்து பார், அது வெறும் வட்டி, அசல கொடுக்கணும்ல, அதான் கேட்கலாம்.
ஆ ஆ ஆமா, உங்ககிட்ட போய் பஞ்சாயத்து பண்ண பாரு.
என்ன
பஞ்சாயத்து பண்ண என்ன போய் கம்யூனிட்டின்ற கணக்கு தெரியாத.
என்ன
ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய் 10 வாரத்துக்கு என்ன ஆகுது?
10,000 பா, 10,000.
அவங்ககிட்ட வாங்குறது எவ்வளோ? வாங்கின 10,000 கொடுத்துட்டு ஏன் கேட்கறான்?
சரி,
என்னடா பூவரசனாங்க பார்த்தேன், பூவரசன் கூட்டாங்களா வந்துட்டேன் நானு.
சொல்லுகிறேன்டா.
ஆ ஓ ஆமாங்க.
6000 ரூபாய் 10,000 ரூபாய் கொடுத்துட்டேன். 10 வாரம் பணம் கொடுத்துட்டேன்.
ஆ ஆமா.
அசல் திரும்ப கொடுத்துட்டேன். வட்டி கொடுக்கல.
ஏய் வார வாரம் 1000 ரூபாய் கொடுத்துறேன். ஐயா
இருக்கிற பையன் எப்படி நடத்த முடியும்?
ஏன் கோவப்படுற நீ? ஏற்கனவே உனக்கு சுகர் இருக்குது, பிபிக்கு வேற மாத்திரை போடுற, 10 மணிக்கு மேல ஊசி வேற போட்டுக்கிறேன், என்ன காரணம் தெரியல. போத்தா என்னன்னு நீ கோவப்படாத ஐயா. பணம் கொடுத்து அவன் வாங்குறது நானு, நமக்குள்ளே பிரச்சனை. நீ ஒரு 20,000 ரூபாய் கொடு, நான் வாரம் 2000 ரூபாய் கொடுத்துறேன். பையனுக்காக எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்.
அறியாத வயதிலே கொடுமைகளை கண்டவரா.